ஒரு அழகான சின்ன கதை. வட அமெரிக்காவில் ஒரு பறவை இனம் அழிந்து வந்தது. அதை பாதுகாக்க அந்த நாட்டு அரசாங்கம் முடிவு செய்தது. அதற்காக உயிரியல் பூங்காவில் தனியாக ஒரு அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. அந்த பறவைக்கு தனி பாதுகாவலர், தனி உணவு, அதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டது. கோடை காலத்தை சமாளிக்க தனியாக குளிர் அறையும் அமைக்கப்பட்டது. அந்த பறவை இனம் பெருகியது. பின்னர் வெளி உலகத்திற்கு சுதந்திரமாக பறக்க விடப்பட்டது. அதற்கு தன் எதிரிகள் யார் என்றும் தெரியவில்லை. அதனால் அந்த பறவை எதிரிகளுக்கு உணவானது. அந்த பறவைக்கு மின் கம்பிகளில் எப்படி அமர்வது என்று தெரியவில்லை. பறவைகள் அழியத் தொடங்கின. எதிரிகளுக்கு உணவாகி மின் கம்பங்களில் கருகி வண்டிகளில் மோதியும் அழிந்தது. எந்த இனம் அழியக்கூடாது என்று முயற்சி எடுக்கப்பட்டதோ அந்த இனம் அழிய காரணமானது. அதே போலதான் நாம் நமக்கு கிடைக்காதவைகளை நம் பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும் என்று கொடுத்து நாம் அழகு பார்க்கின்றோம். அவர்களுடைய அழிவுக்கு நாமே உறுதுணையாக இருக்கின்றோம். பூங்காவில் இருக்கும் விலங்குக்கு வேட்டையாட தெரியாது. அதே போல்தான் அதிகம் செல்லம் கொடுக்கும் பிள்ளைகளால் தோல்விகளை நிச்சயமாக தாங்க முடியாது. உங்கள் பிள்ளைகளை வெளி உலகத்தை தானாக உணர வழிவிடுங்கள். நல்லது கெட்டதை தானாக கற்றுக்கொள்ளட்டும். நம் பிள்ளைகளுக்கு அதிகம் செல்லம் கொடுத்து விட்டோம். அவன் அல்லது அவள் வெளி உலகத்தை எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்ற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் கற்றுக் கொடுக்க மறந்த பாடத்தை இந்த சமூகம் மற்றும் இயற்கை கற்றுக் கொடுக்கும். எப்படி எனக்கும் என்னை போல பலருக்கும் கற்றுக் கொடுத்ததோ அதே போல. இதைத்தான் ஆங்கிலத்தில் சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட் என்று சொல்கின்றோம். அதை நோக்கித்தான் எல்லா மானிட பிறவிகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.